Hi, I am Barveen taj. இன்னைக்கு சைக்காலஜி ஃபேக்ட்ல பொய் ரிலேட்டடான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பர்சன் வந்து பொய் சொல்கிறாங்களா இல்லை உண்மை சொல்கிறாங்களா, பொய் சொல்கிறாங்கன்னா அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து பொய் சொல்கிறாங்க. அந்த பர்சன் வந்து பொய் சொல்கிறாங்களாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நம்ம ஏதாவது ஒரு கொஷின்ஸ் கேட்கும்போது அந்த கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணதுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா ரொம்ப டிலேயாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதாவது யோசிச்சு யோசிச்சு பதில் சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கிடலாம், இவங்க வந்து பொய் தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கிடலாம், கெஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது செகண்ட் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி நம்ம ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம ட்ரூத்னா பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனில் முடிஞ்சிடும், ஒரு உண்மைனா ஒரு சிங்கிள் லைனில் முடிஞ்சிடும். அதே டைம் பொய் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படும். அதாவது ரொம்ப ஸ்டோரிஸ் சொல்ல வேண்டி இருக்கும். அப்போ ரொம்ப ஸ்டோரிஸ் வந்துட்டுனாலே நம்ம நினச்சிக்கிடலாம் இது வந்து என்னது, இது வந்து பொய் தான், இவங்க வந்து பொய் தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கிடலாம், கெஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்தது தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அவங்க டைரக்டாக நம்ம கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. அதாவது ஐ கான்டாக்ட் இருக்கவே இருக்காது. ஐ கான்டாக்ட் இருந்தால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையை உளறிடுவாங்க. ஸோ இப்படி என்ன பண்ணிக்கலாம், வந்து மூணு விஷயம் மூலமாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அதே பர்சன்ஸ் வந்து நம்மள்கிட்ட என்ன செய்யாங்க, நம்ம பொய் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பொய் சொல்லும்போது அவங்களோட கை வந்து எங்கே போகும்னா அவங்களோட ஃபேஸை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். மேபி அது மௌத்தா இருக்கலாம், அல்லது நோஸாக இருக்கலாம், அல்லது இயர் சைடு இருக்கலாம். ஏதாவது பண்ணிக்கிட்டே என்ன பண்ணிக்கிடலாம், அவங்க மவுத்துக்கிட்ட அவங்க ஃபேஸ்லேயே என்ன பண்ணிக்கிடும், அவங்க கை வந்து போயிட்டு இருக்கும். இதை வச்சு என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிடலாம் அந்த பர்சன் வந்து பொய் சொல்றாங்க. இது எப்படின்னா, இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா செல்ஃப் சூட்டிங் பிஹேவியர். அதாவது நம்ம பாடியை என்ன பண்ணும்னா சில வந்து சூட்டிங் பிஹேவியரை கொண்டு வரும். அதாவது பாடியில ஒரு இச்சிங் பிஹேவியர் வரும். ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க கை என்ன செய்யும்னா ஃபேஸை நோக்கி போகும். அடுத்தது ஒரு பர்சன் வந்து பொய் சொல்றாங்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ ஏதாவது ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு சீரியஸான ஒரு விஷயத்த பேசும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அதாவது சேடான மூமெண்ட்ஸ், சேடாக இருக்கக்கூடிய மூமெண்ட்ஸ்க்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹாப்பி ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதை வச்சு என்ன பண்ணிக்கலாம்னா கண்டுபிடிச்சவங்க ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து என்ன செய்யாது, செட்டே ஆகாது அவங்க சொல்லக்கூடிய கதைக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு வேற ஒரு பர்சனை பற்றி பேசுகிறாங்க. அந்த பர்சனோட நேமை வந்து மென்ஷன் பண்ணவே மாட்டாங்க. மென்ஷன் பண்ணாமல் அவன் அந்த பர்சன் இந்த பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்க, அவன் இவன் சொல்லி தான் பேசுவாங்க. அவங்களோட நேமை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே பர்சன் வந்து நம்ம பொய் சொல்கிறாங்க, ஒருத்தவங்க பொய் சொல்கிறாங்க. அவங்க வந்து எப்படி பொய் சொல்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கலாம்னா அவங்களோட ஐஸ் வந்து என்ன செய்யும்னா ஃபாஸ்ட்டாக பிளிங்க் ஆகும், அல்லது வந்து என்ன செய்யும்னா ஸ்லோவாக பிளிங்க் ஆகும். வந்து கண் சிமிட்டுறது ஃபாஸ்ட்டாக சிமிட்டுவாங்க, அல்லது எப்படி இருக்கும் ரொம்ப ஸ்லோவாக சிமிட்டுவாங்க. இது வந்து எது ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா பிரெயின் ரிலேட்டட். அதாவது பொய் சொல்லும் போது என்ன செய்யும்னா அந்த பிரெயின் வந்து ரொம்ப பிஸியாகவே இருக்கும். அடுத்தது என்ன சொல்லலாம், அடுத்தது என்ன பொய் சொல்லலாம் அப்படின்னு பிரெயின் வந்து என்ன செய்யணும்னா யோசிச்சுட்டே இருக்கும். ஸோ வந்து இவங்க வந்து பொய் சொல்றாங்களா இல்லை உண்மை சொல்றாங்களா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம், கெஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது டிஃபென்சிவ்னஸ், அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துலேருந்து அவங்க வந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கும்போது அவங்க சடனாக என்ன பண்ணுவாங்கன்னா கோவப்படுவாங்க, ஆங்க்ரி ஆவாங்க. ஸோ ஆங்க்ரி ஆகி அந்த விஷயத்துலேருந்து என்ன பண்ணுவாங்க, எஸ்கேப் ஆகாங்க. ஸோ இதை வச்சு என்ன பண்ணிக்கிடலாம், சடனாக கோவம் வந்துட்டுனாலே என்ன பண்ணிக்கிடலாம், இவங்க சொல்றது வந்து பொய், அதுலேருந்து எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கிடலாம், கெஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே பர்சன் வந்து திடீர்னு நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்க வாய்ஸ் லெவல் பிச் என்ன செய்யும்னா ஹை ஆகும். அதாவது வாய்ஸ் லெவல் என்ன செய்யும், ரைஸ் ஆகும். இந்த ரைஸ் ஆகுறதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக கெஸ் பண்ணிக்கிடலாம், இந்த பர்சன் வந்து நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்கிறாங்க, இவங்க சொல்றது உண்மை கிடையாது, பொய் தான் அப்படிங்கிறத வச்சு என்ன பண்ணிக்கலாம், கெஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்டை மீட் பண்ணலாம். Thank you.